அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அரசு பணி யாருக்கு கிடைக்கும். யாராவது ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா இந்த கேள்வியை கேட்காம அவங்க எந்திரிச்சு போக வாய்ப்பு இல்லை. ஒரு வயசான அம்மா வர்றாங்க அப்படின்னா பிள்ளையோட ஜாதகத்தில் இந்த அமைப்பை கேட்பாங்க. எங்களுக்கு என் பிள்ளைக்கு அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. அதுக்கு ஜோதிட மூல நூல்களில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. எப்படி எப்படிலாம் இருந்தால் அரசு பணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் யாருமே யூடியூப்பில் சொல்லாத ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுக்கு பார்க்கறதுக்கு விதி என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டத்தில் செவ்வாய் எங்கு இருக்கிறதோ, செவ்வாய் எங்கே இருக்கோ, உதாரணத்துக்கு நான் செவ்வாய் மேசத்தில் போட்டுக்கிறேன் உதாரணத்துக்கு, ஓகேவா? அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 4ஆம் இடம் 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் 10ஆம் இடம், இந்த இடத்துல குருவோ அல்லது புதனோ யாராவது ஒருத்தர் இருந்தாலும் அரசு பணி உறுதியாக கிடைக்கும். அப்ப செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்த நீங்க 1ன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4. இந்த 4ஆம் இடத்துல குருவோ அல்லது புதனோ இருந்தாலும் அரசு பணி உண்டு. அதே நேரத்தில் அதுக்கடுத்து 5 6 7 8 8 9, அப்ப 10. இந்த 9 10 குருவோ அல்லது புதனோ, இங்க குருவோ புதனோ இருந்தால், யாராவது ஒருத்தர் இருந்தா கூட உறுதியாக அரசு பணி கிடைக்கும். இந்த செய்தி பாருங்க, ஜோதிட நவரச சுருதி அப்படின்ற புத்தகத்துல உள்ள செய்தி. ஜோதிட நவரச சுருதி அப்படின்ற புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தி, ஒருவருடைய ராசி கட்டத்தில் செவ்வாய் எங்கு இருக்கிறதோ, எந்த இடத்துல வேண்டுமானாலும் செவ்வாய் இருந்துட்டு போகுது, அதுல இருந்து 4வது இடத்துலையோ 5வது இடத்துலையோ குருவோ புதனோ இருந்தாலும், அல்லது 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ குருவோ புதனோ இருந்தாலும், இரண்டுமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுல யாராவது ஒருத்தர் இருந்தா கூட உறுதியாக அரசு பணி கிடைக்கும். அவன் செல்வ சீமான் என்று ஜோதிட நவரச சுருதி என்ற புத்தகத்தில் உள்ள செய்தி. எப்ப சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. அப்ப செவ்வாய் திசையில் கிடைக்கும், அல்லது செவ்வாய் யாருடைய சாரம் வாங்கியிருக்கோ அவருடைய திசையில் கிடைக்கும், அல்லது குருவினுடைய திசையில் கிடைக்கும், அல்லது குரு யாருடைய சாரம் வாங்கியிருக்கோ அவருடைய திசையில் கிடைக்கும், அல்லது புதன் இருக்கு உங்களுக்கு வந்து அந்த 4, 5 வந்து குருவோ புதனோ யார் இருக்கா, புதன் இருக்காரு அப்படின்னா புதன் திசையில் கிடைக்கும், அல்லது புதன் யாருடைய சாரம் வாங்கியிருக்கோ அந்த சாரத்தினுடைய திசை புத்தி வரும்போது இந்த அரசு பணி கிடைக்கும் என்பது உறுதியான உறுதி. இது மூல நூலில் உள்ள செய்தி, இது நானாக சொல்லவில்லை. ஆகவே அரசு பணி கிடைப்பதற்கு இதுவும் ஒரு முக்கியமான சூத்திரம். அது உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க, அல்லது ஏற்கனவே நீங்க அரசு ஊழியராக இருந்தால் இந்த அமைப்பு இருக்குதான்னு பாருங்க, அல்லது யாராவது அரசு ஊழியராக ஆகணும், நான் வந்து TNPSC, IAS, IPS, UGC போன்ற தேர்வுகள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், பேங்க் எக்ஸாம் எழுதுறேன், ரயில்வே எழுதுறேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். லக்கணத்தை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த கான்செப்ட் லக்கணம் அல்ல. உங்களுக்கு செவ்வாய் எங்கு இருக்கிறதோ அதிலிருந்து 4வது கட்டத்திலேயோ 5வது கட்டத்திலேயோ குரு அல்லது புதன் இருக்கணும், அல்லது 9ஆம் இடத்துல குருவோ புதனோ இருந்துச்சுன்னா அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக நம்பிக்கையாக படித்து அரசு பணியை வெற்றி அடையலாம். இதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு பார்க்க தெரியுதான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டி மேலே உள்ள அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. நான் பார்த்து 5 நிமிஷத்தில் உங்களுக்கு அதை உறுதிப்படுத்திடுவோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நிறைய ஜோதிட ஞானங்கள், அறிவு அனைத்தும் இந்த ஜோதிட சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய கமாண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவித்தால் அது எங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.